அனைவருக்கும் வணக்கம். நம்ம சாரி கட்டுறது அப்படிங்கிறதே நம்மளோட பாரம்பரியம் தாங்க. அதை விட கைத்தறியில செஞ்ச ஒரு பட்டு சாரி கட்டுறோம் அப்படின்னா கூட கொஞ்சம் ஸ்பெஷல் தாங்க. ஆகஸ்ட் ஏழாம் தேதி கைத்தறி நெசவாளர்கள் தினமா நம்மளோட பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல கைத்தறி அப்படிங்கறது அழிஞ்சிட்டே வருதுங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து முயற்சி பண்ணா மட்டும்தான் நம்மளுடைய பாரம்பரியத்தை நம்மளால காப்பாத்த முடியுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பட்டு சாரி வியர் பண்றோம்ல, அந்த பட்டு சாரி எப்படி உருவாகுது, அது பின்னாடி இருக்கிற கதை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க.
பட்டு சாரி செய்யறதுக்கு தேவையானது பட்டு நூலுங்க. அந்த பட்டு நூல் இதோ இந்த பட்டு புழுக்கள் கிட்ட இருந்து தாங்க கிடைக்குது. இந்த ப்ராசஸ பட்டுப்புழு வளர்ப்பு செரிகல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டுப்புழுக்கள் முட்டையிலிருந்து வெளியில வரும்போது ஆரம்பத்துல ரொம்ப சின்ன சைஸ்ல இருக்குங்க. அதுக்கப்புறம் பட்டுப்புழுக்களோட உணவான இந்த மல்பெரி இலைகள் இதை சாப்பிட்டு சாப்பிட்டு பர்டிகுலர் டேஸ்ல கொஞ்சம் நல்லா பெரிய சைஸ் ஆயிடுங்க. பட்டுப்புழுக்களோட லைஃப் சைக்கிள் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு தேர்ட்டி டேஸ் நியர் இருக்குங்க. இந்த சைக்கிள்குள்ள பர்டிகுலர் டேஸ்ல பட்டுப்புழுக்களோட வாயிலிருந்து சில்க் வருங்க. அந்த சில்கை வச்சு தன்னை மறைச்சே வந்து ஒரு கூடு கட்டுங்க. அந்த சில்க் தான் இன்னைக்கு நம்மளுக்கு பட்டு சாரியா வருதுங்க. முழுசா கட்டி முடிச்ச பட்டு கூடுகளை ஒரு நாலுல இருந்து அஞ்சு நாளைக்குள்ள ஹாட் வாட்டர்ல போட்டு அதுல இருந்து சில்க் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் தேவையான கலர்ஸ் எல்லாம் கொடுத்து பட்டு சாரி செய்வாங்க. ஒரு பட்டு சாரிக்கு பின்னாடி இவ்ளோ ஒரு ஸ்டோரி இருக்குங்க. அதுவும் ஹேண்ட்லூம் சில்க் சாரி அப்படின்னாலே கொஞ்சம் ஸ்பெஷல் தாங்க.